நாடு செழிக்க வப்பான் நஞ்ச புஞ்ச விளைய வப்பான்.
நாடு செழிக்க வப்பா நஞ்ச கொஞ்ச விளைய வப்பா.
இந்த நாடு செழிக்க வப்பான் நஞ்ச புஞ்ச விளைய வப்பான்.
நாடு செழிக்க வப்பா நஞ்ச கொஞ்ச விளைய வப்பா.
அம்மா போய் வாரே என்று சொல்லி கிளம்புறாள முத்து மாரி.
போய் வாரே என்று சொல்லி கிளம்புறாள முத்து மாரி.
அம்மா இப்ப போற முத்து மாரி எப்ப அம்மா வருவ?
இப்ப போற முத்து மாரி எப்ப எம்மா வருவ?
நீ இப்ப போற முத்து மாரி எப்ப அம்மா வருவ?
இப்ப போற முத்து மாரி எப்ப எம்மா வருவ?
அம்மா அடுத்த வருஷ தை மாசம் ஆனந்தமா வருவா.
அடுத்த வருஷம் தை மாதம் ஆனந்தமா வருவேன்.
அம்மா அடுத்த வருஷ தை மாசம் ஆனந்தமா வருவா.
அடுத்த வருஷம் தை மாதம் ஆனந்தமா வருவோம்.
ஐயா இப்ப போற வைரவரும் எப்ப ஐயா வருவ?
இப்ப போற வைர வரும் எப்ப ஐயா வருவ?
நீ இப்ப போற வைரவரும் எப்ப ஐயா வருவ?
இப்ப போற வைர வரும் எப்ப ஐயா வருவ?
அந்த முத்து மாரி வாசலில முன்னோடியா வருவே.
முத்து மாரி வாசலில முன்னோடியா வருவேன்.
அந்த முத்து மாரி வாசலில முன்னோடியா வருவே.
முத்து மாரி வாசலில முன்னோடியா வருவேன்.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னால மணி குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
அம்மா இன்னும் ஒரு குலவ இட்ட வாயில் சொரிய.
இன்னும் ஒரு குலவ இட்ட வாயம் உச்சரிய.
அம்மா மங்கள மங்கள மங்களமே.